நான் இனிமேல் நகையை போட மாட்டேங்க. என் மனைவி சொன்னதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. அவளை பார்த்தால் காது, மூக்கு, கழுத்து எல்லாம் மூலியாக இருந்துச்சு. அத்தனை நகையும் மேஜை மேலே குவியலாக இருந்துச்சு. நகையை பற்றின அவளுடைய முடிவை நினச்சி சிரிக்கணும் போல இருந்துச்சு. ஆனால் சொல்லும்போது முகத்தில் புன்னகை கூட இல்லாமல் சீரியஸாக சொன்னான். யாரோட பாணியை இவ பின்பற்றியிருக்கா? பரவாயில்ல, நம்ம குடும்ப தலைவியும் நல்லதை பின்பற்றுறா. கணவனுக்கோ ஏகப்பட்ட சந்தோஷம். எங்கே அத்தனை நகைகளை தான தர்மம் கொடுத்துருவாளோ? சந்தேகம் எழாமல் இல்லை. எதுக்கும் நோட்டை விடலான்னு டேபிளில் பார்த்தா எல்லாமே இருந்துச்சு. காது தோட்டிலிருந்து மூக்கு பேசரியிலேருந்து இடுப்பு ஒட்டியானோ வங்கி எல்லாம் இருந்துச்சு. காசு மாலை கூட இருந்துச்சு. ஏம்மா ஈஸ்வரி, இப்படி காதில் மூக்கில் ஒன்றும் இல்லாமல் நின்னா நல்லாவா இருக்கு? கொஞ்சம் யோசனை பண்ணு. கெஞ்சுவது போல கணவனின் நடிப்பு. அதெல்லாம் இல்லை, தீர்மானமாக சொல்கிறேன், இதையெல்லாம் நான் தொடவே மாட்டேன் இனிமேல். ஏம்மா, பரம்பரை பரம்பரையாக எல்லாரும் போட்டுட்டு இருந்த நகைம்மா இது. போதும் போதும், பரம்பரை அது இதுன்னு சொல்லி என் கோபத்தை கிளறாதீங்க. இந்த ஒட்டியானத்தை பாரு, கிட்டத்தட்ட 50 பவுனில் ஒரே வேலைப்பாடு. எத்தனை அழகாக இருக்கும் தெரியுமா? அந்த காலத்து ஒரிஜினல் 22 கேரட்டு. நீ எப்போ போட்டுட்டு வந்து நின்னாலும் கம்பீரமாக ஒரு கெட்டப்பு. ஆமாம் ஆமாம், அந்த கம்பீரத்தை கொண்டு போய் குப்பையில் போடுங்க. 20 பவுன் காசு மாலை தழைய தழைய உன் கழுத்து நிறைய நீ போட்டுட்டு வந்து நிற்கும்போது அந்த அம்மனே நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த கழுத்தறுப்பு பேச்செல்லாம் என்கிட்ட வேண்டாம். எதுக்குமா இப்படி மூக்குக்கு மேலே கோவப்படுற? சரி சரி, இந்த எட்டுக்கல் பேசுறியாவது எடுத்து போடேன். எடுப்பு கிடுப்புன்னு கடுப்பு ஏற்றாதீங்க. சரி, இந்த கல் வளையல போடு, உன்னோட வாழைத்தண்டு கைக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி ஒன்றொன்றா அடுக்கிட்டே போனார் கணவர். கம்மல், புல்லாக்கு, ராக்குடி, திருகி போன்னு இதெல்லாம் நீ தொடவே மாட்டியா இனிமேல்? இனிமேல் தொடவே மாட்டேன். அப்பாடா, இனிமேல் நகை தொல்லை இல்லை, நகை கேட்கவே மாட்டான். நிம்மதி பெருமூச்சு விட்டார் கணவர். சரி, அப்போ இதெல்லாம் கொண்டு லாக்கரில் வச்சுட்டு வந்துட்டுமா? ஆவலுடன் கேட்ட கணவருக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன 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 சொன்னீங்க? ஒரு கல்யாணம் கார்த்தின்னா ஒவ்வொருத்தரும் லேட்டஸ்ட் ஃபேஷனில் போட்டுட்டு வராங்க. நான் மட்டும் ஆன்டிக் பீஸாக போட்டுட்டு உங்கள் பரம்பரை பழசையெல்லாம் லாலி புலின்னு போட்டுட்டு கர்நாடகமாக நிற்க சொல்கிறீங்களா? இங்கே பாருங்கள், ஒரே முடிவு தான். இந்த பழசை எல்லாத்தையும் அழித்து புது டிசைனில் வேறு நகை எனக்கு பண்ணி தரணும். நீங்கள் அப்படி பண்ணி தர வரைக்கும் நான் காதில், கழுத்தில், மூக்கில் எதுவும் நான் போட்டுக்க மாட்டேன். அப்போ தான் உங்களுக்கு என்னைய மூலியாக பார்க்கும் போதெல்லாம் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். கணவனுக்கு மயக்கம் வரும் போல இருந்தது.